Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் இருபத்தி ஒன்பது வசனம் ஒன்பது. கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈனும்படி செய்து காடுகளை வெளியாக்கும். அவருடைய ஆலயத்தில் உள்ள யாவரும் அவருடைய மகிமையை பிரஸ்தாபிக்கிறார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தையை பார்க்கிறோம். கர்த்தருடைய ஆலயத்தில் தேவனுடைய பிள்ளைகளாகிய யாவரும் ஒன்று கூடி அவருடைய மகிமையை பிரஸ்தாபிக்கிறார்கள். இந்த சங்கீதம் ஆரம்பத்திலிருந்து சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய சத்தம் தண்ணீர் மேல் தொனிக்கிறது, கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈனும்படி செய்கிறது, கர்த்தருடைய சத்தம் அக்கினி ஜுவாலைகளை பிளக்கிறது. இதெல்லாம் கர்த்தருடைய சத்தம் என்ன செய்கிறது என்பதை மிக அழகாக சங்கீதக்காரனாகிய தாவீது இங்கே சொல்கிறார். ஆனால் தேவனுடைய ஆலயத்தில் தேவனுடைய பிள்ளைகள் அவருடைய மகிமையை பிரஸ்தாபம் பண்ணுவார்கள். எல்லாம் ஒவ்வொரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறது தேவனுடைய படைப்புகள். ஆனால் விசேஷித்த படைப்பாகிய மனுஷன் செய்கிற காரியம் என்னன்னு சொன்னால், தேவனுடைய ஆலயத்தில் அவருடைய மகிமையை அவர்கள் பிரஸ்தாபிக்கிறார்கள், அவருடைய மகிமையை அவர்கள் சொல்லுகிறார்கள். தேவன் என்னெல்லாம் செய்தார், என்னெல்லாம் படைத்தார் என்பதை மனிதன்தான் அவரை சொல்லி துதிக்க, அவரை புகழ, அவரை போற்றுதல் பண்ண மனிதன் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறான். ஆகவே இந்த ஜனங்களை நான் ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். தேவனுடைய ஆலயத்துக்கு போகிற நாம் அவரை துதிக்கும்படியாக போகிறோம். தேவனுடைய ஆலயத்துக்கு போகிற நாம் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக போகிறோம். தேவனுடைய ஆலயத்துக்கு போகிற நாம் அவருடைய மகிமையை பிரஸ்தாபப்படுத்தும்படியாக போகிறோம். கர்த்தர் ஜலப்பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறார். கர்த்தர் என்றென்றைக்கும் ராஜாவாக வீற்றிருப்பார். தேவனுடைய ஆலயத்தில் தேவன் ராஜாவாக இருக்கிறார். தேவனுடைய ஆலயத்தில் தேவன் ராஜாவாக வீற்றிருக்கிறார். அவர் என்றென்றைக்கும் ராஜா என்று எழுதப்பட்டிருக்கிறது, என்றென்றைக்கும் ராஜா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர் ராஜாதி ராஜாவாக தேவனுடைய ஆலயத்தில் வீற்றிருக்கிறார். அவர் நாம் சென்று ஆராதிக்கிற பொழுது ஒரு சாதாரண ஒரு நபர் அவர் அல்ல. அவர் ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா, அவர் ராஜாதி ராஜா என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே நாம் தேவனை ஆராதிக்க செல்கிற பொழுது இந்த உலகத்தை உண்டாக்கின தெய்வம், இந்த உலகத்தை படைத்த ஆண்டவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்தின தேவன் என்று சொல்லி மகிமையை நாம் ஆலயத்தில் பிரஸ்தாபப்படுத்துகிறோம். தேவனுடைய ஆலயத்தில் தேவன் கொடுக்கிற நன்மைகள் என்ன என்பதை வசனம் பதினொன்றில் வாசிக்கிறோம். மூன்று விதமான நன்மைகள் அவருக்கு செய்கிறார். ஒன்று, தேவனுடைய ஆலயத்துக்கு போகிறவர்களுடைய ஜனங்களுக்கு தேவன் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். God has given us a strength. பலன் கொடுப்பார். பலம் பலம் உள்ளவனுக்கு ஆகிலும் பலனற்றவனுக்கு ஆகிலும் உதவி செய்வது லேசான காரியம். ஆகவே ஆண்டவர் பலனை கொடுக்கிறார். அவருடைய பலன் நமக்கு போதுமானதாக இருக்கிறது. அவருடைய பலன் நம்மை வே வேகமாக போக உதவி செய்கிறது. அவருடைய பலன் நமக்கு காரியங்களை செய்ய வாய்க்க பண்ணுகிறது. ஆகவே கர்த்தருடைய பலன் நமக்குள்ளே கடந்து வருகிறது. இரண்டாவதாக தேவனுடைய ஆலயத்தில் இருக்க நன்மை என்னவென்று சொன்னால், அவருடைய ஜனத்திற்கு அவர் சமாதானம் தந்தருளுவார். God has given us a peace. சமாதானம் தருகிற தேவன். சமாதானத்தை உலகத்தில் ஒருவராலும் கொடுக்க முடியாது. தேவன் மாத்திரமே சமாதானத்தை கொடுக்க முடியும். அவர் சமாதானத்தை அருளுகிற தேவனாக இருக்கிறார். எல்லா மனிதருக்கும், சபைக்கு யாரெல்லாம் போகிறாங்களோ அவளுக்கு அது சமாதானம் அருளி சமாதானத்தை கொடுத்து அனுப்புகிற தேவனாக இருக்கிறார்.
இந்த மூன்றாவதாக பார்க்கிறோம், அவர் தம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிப்பார் எழுதப்பட்டிருக்கிறது. ஆசீர்வதிப்பார். சகலவற்றிலும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவன். தேவனுடைய ஆலயத்தில் அவரை தேடி போன ஒருவரும் போக போன வன் வண்ணமாக வருவது கிடையாது, அல்லது வந்த வண்ணமாக போவது கிடையாது. தேவனுடைய ஆலயத்துக்கு வரும்பொழுது குறைவோடு வரலாம், போகும் பொழுது நிறைவோடு அனுப்புவார். வரும்பொழுது பலவீனமாக வரலாம், போகும்போது பலப்படுத்தி அனுப்புவார். வரும்பொழுது வியாதியாக வரலாம், போகும்போது சுகமோடு போக முடியும். வரும்பொழுது தரித்திரமாக இருக்கலாம், போகும்போது தரித்திரம் நீங்கி அனுப்புவார். ஆகவே தேவன் தமது ஜனங்களை அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். கர்த்தர் சீயோனிலிருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவர். தேவனுடைய ஆலயத்தில் ஆசீர்வாதம் இருக்கிறது. கர்த்தருடைய வல்லமையின் ஆசீர்வாதம் அங்கு தங்குகிறது. மனிதர்களுக்கு என்ன தேவை என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆகவே தேவனுடைய ஆலயத்தில் ஆசீர்வாதம் இருக்கிறது என்று பார்க்கிறோம். முதலாவது பலன் கொடுக்கிறார், இரண்டாவது சமாதானம் கொடுக்கிறார், மூன்றாவது அவர் ஆசீர்வதிக்கிறார். நல்ல வேலை கொடுக்கிறார், திருமணமாகாத பிள்ளைக்கு திருமணத்தை கொடுக்கிறார். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. அவருடைய வார்த்தை மெய்யானது, அவருடைய வார்த்தை உண்மையானது, அவருடைய வார்த்தை சத்தியமானது. இந்த நாள் ஆலயத்துக்கு யாரெல்லாம் போனீங்களோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். யாரெல்லாம் போக ஆயத்தமாக இருக்கீங்களோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவனுடைய ஆலயத்திலிருந்து நாம் அவரை ஆராதித்து மகிமைப்படுத்தும் பொழுது, அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் பொழுது இந்த மூன்று ஆசீர்வாதங்களும் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வரும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே தேவனுடைய ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். தேவனுடைய ஆலயத்துக்கு போக ஆயத்தமாக இருப்போம். இன்றைக்கு சபைக்கு வருகிற கூட்டம் குறைந்து விட்டது. தேவனை ஆராதிக்கிற கூட்டம் குறைந்து விட்டது. தேவன் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற கூட்டம் குறைந்து விட்டது. அதுவும் இந்த லாக்டவுனுக்கு பிறகு யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், ஆன்லைன்லேயே சர்வீஸ் அட்டன் பண்ணுற கூட்டம் பெருகி இருக்கிறத பார்க்கிறோம். ஆனால் அது காலத்தின் கட்டாயமாக இருந்தது. ஆனால் வேதத்தின் சட்டம் அதுவல்ல. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று தாவீது சொல்கிறார். சபை கூடுவதில் விட்டு விடாதிருங்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே வேத சட்டம் எது? சபையில் போய் கர்த்தரை ஆராதிப்பது தான் தேவன் நமக்கு எழுதி வைத்திருக்கிற வேத சட்டமாக இருக்கிறது. ஆகவே சபைக்கு போவோம், கர்த்தரை ஆராதிப்போம், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். சபைக்கு போவதனால, போய் உம் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவதனால வருகிற ஆசீர்வாதங்களை குறித்து தியானித்த ஆண்டவரே, தொடர்ந்து எங்களோடு இருந்து உம்முடைய பலன், ஆசீர்வாதம், சமாதானம் தரும்படியாக ஜெபிக்கிறோம். உங்களுடைய கரத்தை தாழ்த்தி கொடுக்கிறோம். இயேசுவின் நாம ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.